இன்னைக்கு நம்ம சுயதொழில் பகுதியில் ஜப்பானிய காடை வளர்ப்பை பற்றி பார்க்கலாங்க. வீரிய ரக கோழி மற்றும் வாத்திற்கு அடுத்தபடியாக ஜப்பானிய காடை வளர்க்கப்பட்டு வருது. இது பெரும்பாலும் இறைச்சிக்காகவும் முட்டைக்காகவும் வளர்க்கப்பட்டு வருது. மிக குறைஞ்ச இடத்துல அதிக எண்ணிக்கையில் ஜப்பானிய காடையை வளர்க்கலாம். ஜப்பானிய காடை வளர்ப்புக்கு அதிக அளவில் முதலீடு தேவையில்லைங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கிறதால இது எல்லா தட்பவெட்ப நிலையிலும் நல்லா வளரக்கூடிய தன்மை கொண்டது. ஜப்பானிய காடைகளுக்கு தடுப்பூசிகள் அதிகம் தேவைப்படாது. 5 முதல் 6 வாரத்துக்குள்ள விற்பனைக்கு தயாராயிரும். இதனால முதலீடு செய்யறத குறைஞ்ச நாட்கள்லேயே பலனும் கிடைச்சிரும். ஜப்பானிய காடை 6 வாரத்துக்கு அதிகபட்சமாக 500 கிராம் அளவு தான் தீவனம் உட்கொள்ளும். இதன்படி தீவன செலவு ரொம்ப கம்மியாக இருக்குங்க. காடை இறைச்சி அதிக புரதச்சத்தும் குறைந்த அளவு கொழுப்பு சத்தும் இருக்கிறதால சாப்பிட்றதுக்கு சுவையாகவும் மிருதுவாகவும் இருக்கும். காடையோட ருசிமிக்க இறைச்சி மலிவு விலையில் அதிக புரதச்சத்து போன்ற காரணங்களால் ஹோட்டல் மற்றும் துரித உணவகங்களில் மக்களிடையே அதிக வரவேற்பு பெற்று வருது. இதனால் காடை வளர்ப்பு தொழிலுக்கு அதிக சிறப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த தொழிலில் சிறந்த முறையில் பயிற்சி பெற்ற பிறகு தொடங்கினா லாபம் மட்டும்தாங்க கிடைக்கும். ஜப்பானிய காடைகளுக்கு கோழி தீவனத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. காடைகளுக்கு குஞ்சு பருவத்திலேயே வழங்கக்கூடிய தீவனம் 26லேருந்து 28% புரதச்சத்து நிறைஞ்சதாக இருக்கணும். இந்த வகை தீவனத்தை முதல் 6 வாரம் வரை கொடுக்கலாம். தகுந்த பயிற்சியோடு நீங்கள் இதை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த தொழிலில் ஜெயிக்க முடியும்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது ஸ்பார்க் ஜங்ஷன் மற்றும் ஸ்பார்க் மீடியா தமிழ் சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மேலும் எங்களை சோசியல் மீடியாவில் ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, நீங்கள் அதை கிளிக் பண்ணி கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.